எப்பெல்லாம் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
எனக்கு
எப்பதான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காகி உசுறு வாழுது.
ரப்பர் இருக்கா?
தன்னன தனநானே தானநானா, தன்னன தனநானே தனநானா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். மாதா பிதா குரு என்னுடைய தாய் தந்தையை முதல் தெய்வமாக வணங்கி இதோ தெரிகிறது, இதுதான் சந்தன கொட்டி. இந்த சந்தன கொட்டி அணி நாட்டியக்காரையாக என்னுடைய பெயரோ கலா கலா என பெயர் வைத்து எப்படி குறைகள் வந்து சீர்திருத்தப்படுவார்கள். இருந்தாலும் கலா என்று உரைத்தால் யாருக்குமே தெரியாது. நாட்டியக்கார கலா என்று உரைத்தால் அனைவருக்கும் தெரியும். இப்பொழுது அரசவைக்கு செல்ல வேண்டும், நாட்டியம் ஆட வேண்டும்.
அறிவு இருக்கா உனக்கு?
அடுவான வச்சுக்கிறேன்.
புத்தி இருக்காடா?
நாளைக்கு தான் பூட்டுக்கு போறேன்.
ஏய், நான் யாரு?
ஓ மகாராஜா காவல்கார பையன் சட்டமன்ற காவல்காரன் போனா போல பணியில போய் பத்துக்கணும் பத்துக்கணும்.
நீ யாரு? இட்ட வேலையை வரணும்னா வரணும். அப்படிப்பட்ட காவல்காரை நாட்டு மனிதன் பாராமல் ஏண்டா எப்பொழுது பார்த்தாலும் உராசிட்டு வர ஏறினே
எதுவா தவற நினைக்காது. உனக்கு முன்பதாக விறுவிறுப்பா சுறுசுறுப்பா நடந்து வர.
காரணம்
மெல்லமா வந்தா ஏன்டா மெல்லமா கேள்வி கேட்பேன்.
நாங்க ஒரு லப்பர்
உண்மைதானடா.
அந்த விறுவிறுப்பா சுறுசுறுப்பா நடந்து
ஏ உனக்கும்
இதுக்கா?
எனக்கு இருக்கத்தான் வந்து
இருக்கிறதே.
இல்ல ரெண்டு தான் வாங்கி
அறிவு.
இன்னும் இந்த இளைஞர் வேலையிலே மதிப்பிற்குரிய நாடக ஆசிரியர் மற்றும் இந்த கோவில் பூசாரி அவர்கள் ஆனந்தனா அண்ணாமலை மதிப்பிற்குரிய கோவில் பூசாரி நாடக ஆசிரியர்
நம்பரு
பிடிப்பது என்னுடைய கடமை மாமா.
போதும் நிறுத்துங்கள் மாமா.
பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணிட்டியா?
கடமையாம் கண்ணியமாம்.
அதானே
நாட்டில் கண்டு மூடி நீண்ட நாட்களாக உலாவிக் கொண்டிருக்கின்றான்.
உன் பாஸ்வேர்ட்ல மட்டும் உசாரா வச்சுக்கிறாங்க, அவங்க சிஸ்டம் வந்து பாஸ்வேர்ட் மறந்துடுறாங்க போல பாப்பா.
இதுவரை கண்டுபிடிக்க முடியல. இனிமேல் நான் கண்டுபிடிச்சு
உட்காரு உட்காரு உட்காரு. நான் கீச்சு அப்படியே அப்படியே புடங்கணும்
அப்பா
என்னவா
அப்படியே.
அப்பா, யாரும் சென்று கண்டுபிடிக்க தேவையில்லை.
என்ன வேற
நானும் பாண்டியன் இருவரும் சேர்ந்து அந்த கருத்த முகமுடி யார் என்று பார்க்கின்றோம்.
உட்கார்னா உட்கார்னா உட்காரு.
அப்பா
சரி உட்காரு உட்காரு
என்னவா கண்டமுடி தேடி கண்டுபிடிப்பு பிறகு ஒன்றை நீ மறந்து விட்டாயடா.
உட்கார்னா உட்கார்னா உட்கார்னா.
என்னப்பா?
நாளை உன்னுடைய தங்கை பூங்குழலியின் பிறந்த நாள் விழா, அது உனக்கு நினைவில்லையா?
அப்பா, தெரியாமல் மறந்துவிட்டேன் அப்பா.
தகலியவா, நாளை என் மகள் பூங்குழலின் பிறந்த நாள் விழா, அதற்காக நீ என்ன செய்வது தெரியுமா?
மாமா, என்ன செய்ய வேண்டும் மாமா? ஆணை இடுங்கள், காத்துக் கொண்டிருக்கிறேன்.
நமது நகர் முழுவதும் மாவிலை தோரணங்கள் வண்ண விளக்குகள் ஒளிமயமாய் ஜொலிக்கட்டும்.
அனைத்து ஏற்பாடு நான் செய்யறேன் மாமா.
விழாவை காண வரும் அன்பர்கள் அனைவருமே உண்டு களிக்க,
அறுசுவை உணவு ஏற்பாடு நான் செய்யறேன் மாமா.
அனைத்து பெண்களும் கண்டுகளிக்க,
சாப்பாட்டுல ஏறி முதல்ல
நாட்டிக்க ஏற்பாடு நான் ஏற்பாடு செய்யறேன் மாமா.
பாடு.
அது போதும் உன்னால் முடியும் என்றுதான் அந்த பொறுப்போடு ஒப்படைத்திருக்கிறேன்.
நான் பாத்துக்கிறேன் மாமா.
மகளே பூங்குழலி,
அப்பா
உன்னுடைய பிறந்த நாள் விழா முடிந்தவுடனே உனக்கு திருமண ஏற்பாடு செய்ய நினைக்கிறேன்.
முடிந்த பிறகு
உன் விருப்பம் என்னம்மா?
எனக்கு திருமணம் செய்து பார்க்க வேண்டும் ஆசை பிறந்துவிட்டது.
உண்மை.
இதுவரை உங்களுடைய வார்த்தைக்கு தடை ஏதாவது சொல்லியிருக்கின்றேனா?
இதுவரை இல்லை.
இதற்கு பிறகு நான் எப்படி சொல்வேன்?
வேற என்ன
ஆனால் ஒன்று, என் திருமணம் என் விருப்பப்படித்தான் நடக்க வேண்டும்.
ரெண்டு
சொல் மகளே, என்ன செய்யணும்?
நான் திருமணம் செய்து கொள்வதாக இருந்தால் ஒரு வீரனைத்தான் திருமணம் செய்து கொள்வேன்.
நல்லது.
அப்பேற்பட்ட வீரனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் பல நாட்டு இளவரசர்களை ஈதம் அனுப்புங்கள்.
அப்படியா?
பல நாட்டு இளவரசர்கள் என்னுடைய பிறந்த நாளுக்கு தேடி வரட்டும்.
ஆஹா,
என்னுடைய பிறந்த நாள் விழாவிலே ஒரு வாள் போட்டி ஏற்பாடு செய்ய வேண்டும்.
சரி.
வாள் போட்டியிலே வருகின்ற இளவரசர் எந்த நாட்டு இளவரசர் வெற்றி பெற எதிர்கொள்வது யாராக இருக்க வேண்டும் தெரியுமா?
யாரது?
என் தாய் மாமா. நாட்டிலே தாய் மாமாவை எதிர்கொள்ள யாருமே கிடையாது.
யாரும் இல்லை.
வருகின்ற இளவரசர் எந்த நாட்டு இளவரசர் வெற்றி பெறுகின்றார்களோ அப்பேற்பட்ட வீரனையே நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்பா.
உன்னுடைய விருப்பப்படியே நான் ஏற்பாடு செய்கிறேன் மகளே, ஏற்பாடு செய்கிறேன். என்னடா
நான் வால் போட்டு வைக்க போற வால் போட்டு
டேய் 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 போட்டிடா டேய், வால் போட்டிடா, போட்டிக்கு போட்டிக்கு வித்தியாசம் இல்ல.
வால் போட்டு இந்த வால் போட்டிலே யாரெல்லாம் கலந்துக்கலாம்?
ஆமாடா, என்னாச்சு ஒரு ரெண்டு பேரும் கலந்து கொள்ள தடை கிடையாது.
அப்படியா?
ஆமாடா,
சரி ஆஜமா, இந்த வால் போட்டிலே நானே கலந்து கொண்டு நானே நானே கலந்து கொண்டு
யாரு?
அடாடாடா,
நானே வெற்றி பெற்று உன் மகளை திருமணம் செஞ்சு என்ன தப்பு?
போடு போடு, என் வார்த்தை பத்தியாவது
என்ன
யாருக்கு என் மகள் உனக்கு தேவையா?
சுவாரஸ்யமா
என் மகள் உனக்கு தேவையா?
நல்லா மூணு மாசமா.
யாரா நீ? டேய்
ஆமா ஆமாடியா,
ஏய், யார் அவன்? கேட்டுக்கு முன்னாடி ஈட்டி பிடிக்க கூடியவன் நீ. உனக்கு எனக்கு கேக்குதா? லெப்ட்ல பார்த்தா ரைட்ல திரும்ப நான்சென்ஸ்.
யாருக்கும் போன் பண்ண எனக்கு போன் பண்ண மாட்டாங்க. அதான் உன்னை பத்தி தெரியாத
நீ ஏன்னா என்ன
டேய் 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 டேய், கேட்டு நாய.
ஏய் பொண்ணு வந்து வச்சுக்கோ, பொண்ணு எப்படியோ பொண்ணு பொண்ணு யார் என்ன சொன்னா கேட்டு நாய்.
ஆமாடா,
கேட்டுக்கு முன்னாடி ஈட்டி.
நானா கேட்டு நாயா?
வேற என்ன?
ஆமாண்டா.
ஓ சும்மா இருமா.
என்ன
இந்த நாயை கேட்டு இல்லைன்னா கண்ட நாயெல்லாம் உள்ள போகும்.
வழி விட்டாதான் போவோம்.
என்னை பார்த்து அனாசமா கேள்வி கேக்குற?
நீ அனாவசியமா என்னோட பேசாத பேசாதனா
யார் நான் அனாசா? யா அண்ணா ஐயோ எப்பா. ஆ ஆ யார் போன் பண்ணி அப்படி தெரியல.
மைத்துரா சங்கலியம்மா, பிறந்த நாள் விழா முடிந்தவுடனே அனைத்து நாட்டு இளவரசருக்கும் லிகிதத்தின் மூலம் தெரிவித்து எப்படி தெரியுமோ, முன்னாடு வாழ் போட்டியில் யார் ஒருவர் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு என் மகள் பூங்குழலி திருமணம் செய்து கொடுப்பதாக லிகிதத்தின் மூலம் தெரிவித்து விடு.
மாமா எப்படி மாமா?
புரிகிறதா?
அப்படியே செய்கிறேன் மாமா, நான் செய்து முடிக்கிறேன்.
சொன்னதை செய்து முடி. அவை கலை.
அப்படியே ஆகட்டும்.
ஏய், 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 என்ன?
ஏய், போடா அவன். ஏய், யார் அவன்?
ஏய் வாத்தா அவளதான் உன்னை.
ஏய் என்னப்பா?
ஏய் போடா.
ஏய், என்ன நீ போடா.
என்ன
ஐயா, போடியா. ஏய்,
ஏற்கனவே அங்க வெட்டி மாறி நேரம் நீ வேற வந்து ரோகற சரினே போய் சொல்லடா அப்படி எங்கடா.
யாரா?
ஐயே ஆயா இவக்கறடா.
ஐயா, என்ன? அது நீ ரொம்ப சூப்பரா கொண்டு ஆ, என் கலர் ஓய் வரும்போது வேலைங்க.
டேய் போடா. ஆ கத்துறா இப்ப உங்க பங்காளி போ.
போடா வா. முன்னாடி போனா ஒரு ஆளு வந்து போடா நீ.
என்ன என்ன அண்ணே என்ன பாருண்ணே, என்ன சண்டையா இருக்கீங்க? சண்டை போடுறீங்க, என்னதான் சண்டை உனக்கு?
ஏய்
என்ன சும்மா தெரியா?
என்ன அவங்க கூட நான் பிரச்சனை உனக்கு?
போடா.
எதுவும் சும்மா கத்திங்க இருக்கீங்க?
என்ன?
என்ன எல்லாரும் வழியில பேசிங்க இருக்கீங்க?
டேய் போடா.
என்ன என்னதான் என்ன என்னதான் பிரச்சனை உனக்கு? என்னதான் பிரச்சனை உனக்கு? எதுவும் சும்மா கத்திங்கிற? உன் காட்சி நம்ம காட்சி கூட பண்ணிட்டு போ, அது கூட ஏன் சண்டை போடுங்கிற நீ?
சொம்பூர் போறாங்கடா பாங்க. ஓ, சொம்பூர் போறீங்களா நீங்க?
என்ன என்னதான் பிரச்சனை உனக்கு? என்னண்ணா பிரச்சனை உனக்கு?
உங்களை நம்பித்தானே வரேன்.
ஆமா சொன்னதான் தெரியும் எனக்கு.
ஓத்தாயா பயிலுக்கு நான் எவனா தூக்கணும்?
என்னது
எந்த புறம்போக்கு தூக்கணும்?
என்ன காரணம்?
ஒரு பிஸ்கட் ஒரு ஆன்ஸ் வச்சு எவனா தூக்கணும்?
ஆன்சர்
அறிவு இல்ல, புத்தி இல்ல.
என்ன என்ன நான் சொல்றது கோச்சிக்காத, தயவு செஞ்சு சொல்லணும்.
மடக்காது
ஆன்சர் உடம்பு கெட்டு போயிட்டேன். ஆன்ஸ்லாம் போட என் உடம்பு கெட்டு போயிட்டேன், விட்டுருங்கண்ணே.
ஆஞ்சா
போடாது, விட்டுருங்கண்ணே.
தொட்டு தாலி கட்டி என் மொண்டாட்டி விட்டுணும் தவறும் எங்கன்னா தள்ளி போட்டோம்.
யாருக்கிட்ட? சரி,
சத்தியமா நான் ஆட்சி விட மாட்டேன்.
கட்டின பொண்டாட்டியும் விட்டாலும் விட்டுருவ, ஆனா ஆன்ஸ் விட மாட்டேன்.
ஆமா, ஏன்னா பைத்து பூச்சி போயிட்டு முன்னாடி பார்த்துக்கிட்டு அதான் இந்த மூணு வேளை சாப்பாடு இல்ல கூட கவலையே பட மாட்டேன்.
பைத்தியம் பைத்தியம். பட்னியோட இருப்பீங்க, பட்னியா இருப்பீங்க.
கொஞ்சம் கூட இருப்பேன். இந்த ஆட்சினா கை கால் போதும் அப்படி வயசுக்கு எப்படி பெரிய மாதிரி நின்று பாருங்க மேல.
பைத்தியம். அப்ப உனக்கு முத்தி தான் போச்சு.
ஆ வயசுக்கு நான் மலை கட்டு புண்ணாக்கு பாருங்க அவன் அவன் எப்படி நின்னுக்கிறான் பாரு அவன்.
யாரு யாரு யாரு? ஒரு மரியாதை இல்லாம வாட போடன்னு பேசுறேன், மோத்தவங்க பண்ற.
நாலுல இருந்து
எவ்வளவு பேருங்கிறாங்க கம்பல்ல, பெருமை எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. நான் மரியாதை இல்லாம பேசுறேன்.
சத்தியமா நாலு
என்னடா?
சத்தியமா நாலுல இருந்து
டேய் வர வர போடா போடா. என்ன என்ன முறையிறா? டேய் யார் போட்டா?
போட போட்ட
போடா. டேய்
என்னதான் உன் தமாஷாவா? ஆ என்னடா சரியா?
என்ன அண்ணே எங்க போறீங்க?
ஆமா மூணு வேலை என்ன
வாங்க மேல வாங்க, மேல வாங்கண்ணே.
சார் எங்க வயசெல்லாம் இது மேலே போக சொல்ற அதுக்குள்ள.
அந்த மேல இல்லைண்ணே, மேடம் மேல வாங்கண்ணே.
ஓ மேடம் மேல சொல்றியா?
ஆ
சத்தியமா நான் வர மாதிரி இல்லை.
வரீங்களா இல்லையா? போனீங்க
எப்ப என்ன ஆச்சான் அவன் சத்தியமா நாடகத்துக்கு வரல. நாடகம் நின்று போச்சு. எல்லாம் போங்க போங்க போங்க.
என்ன இப்ப வரீங்களா இல்லையா? நீங்க வரீங்களா இல்லையா?
என்னதா சத்துமா நான் வர முடியாது சார்.
அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவீங்க, ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க.
சத்துமா நான் வருத்து போற ஆளு கிடையாது. யாரு தெரிய போகுது?
நீங்க தான்
நான் இருந்தேன் எட்டுமா இந்த எட்டு நாள் ஆட்டம் ஆட்டம் தெரிய போகுது. யாராவது ஒருத்தர் அதான் தெரிய போகுது யாராவது.
பத்து ராத்திரிக்கு வந்துடாது.
டேய் வாடா.
ஆ ஏய் பார்த்தா கம்மி நடா.
நீங்க நீங்க இரு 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 நீங்க வராத ஆளு.
ஆ
பழைய பாய்க்கு அஞ்சு லட்சம் ரூபாய், இப்போ உன் பொண்ணு கல்யாணத்துக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய், ஏழு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பாய்க்கு கட்டு கிளம்பு.
ஆ கீஞ்சி போச்சு வாங்கி எவ்வளோ?
ஏழு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பாய்க்கு எண்ணி வச்சுட்டு கிளம்பு போய் நேரு.
ஏழு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரமா?
ஆமா,
எப்பா நாற்பத்தஞ்சாயிரம் ஏறி போச்சா?
என்ன ஏழு லட்சத்துக்கு வட்டி ஏற போடுறது?
அடடே வச்சுக்கிட்டு போறீங்களா?
ஆ
ஆ வாங்கிட்டு கம்பல்ல ஏழு லட்சம் தான்.
ஆமா,
நாற்பத்தி அஞ்சாயிரம் எவன் மொண்டாட்டி தாலி அறுத்து நான் கொடுத்து
அது எனக்கு தெரியாது. பாய்க்கு கட்டு போங்க, கட்டு போங்க.
பாயா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம். போயா எங்க அப்படி இருக்காங்க? ஏழு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் யாருக்கிட்ட கொடுத்தா?
குடியார மாட்டான், குடியார மாட்டான், குடியார மாட்டான்.
ஆ ஆ
நீ என்ன குடிச்சிட்டு விட்டுரு போற சொல்லிட்டு பணப்பாக்கம் பக்கத்துல, ராணிப்பேட்டை மாவட்டம், ஆ பணப்பாக்கம் பக்கத்துல உன் ஊரு நெடுமுடி.
ஆ ஆ அரக்கோண வட்டம். ஆ ஆ ஆ ஆ ஆ என்னப்பா
நீ எனக்கு குடிச்சிட்டு விட்டுரு போற சொல்லிட்டு நேரா உங்க வீட்டுக்கே வந்து உன் பொண்டாட்டி கையில கொடுத்துட்டு வரணும். உன் பொண்டாட்டி கையில.
ஏழு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் மொண்டாட்டிட்ட குத்தியா?
ஆமா,
அவளை இட்டாந்து அடி நான் என்ன ஏன்னா ஆச்சுக்கிறீங்க? ஏழு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சு நானா வாங்கினேன். என் பொண்டாட்டி கை நீட்டு வாங்கினா என் பொண்டாட்டி அடிக்கிறான்.
இல்ல
ஏன்னா பெரிய என்ன பெரிய வாங்கின போய்.
நாளைக்கு வரும்போது ஆற்காடு பக்கம் நாடகம், ஆற்காடு பக்கம் வரும்போது இட்டுன்னு வாங்க பொண்டாட்டி.
ஆ ஆ ஆ என் பொண்டாட்டிய. ஆமா என் பொண்டாட்டி என் பொண்ணு என் மொத்த சுத்தம் போடா.
மேல வாண.
ஏய் மொத்த கேட்கலாம்.
இல்ல
என்னடா என் பையன் ஜாதி அடிக்கிறாங்க?
இல்ல ஜென் உன் ஜென்மத்தை எடுத்துக்கின்னு இந்த பைய எடுத்துன்னு வரியா? நாயமா இது? நாய் நாய் இது உன் துரத்தல.
சூடு சொரணம் ஈனம் மானம் இதெல்லாம் இருந்தா நானே தனம் நாடகம் வந்து கூத்தாடுறேன்.
இல்ல ஏழு லட்ச ரூபாய் வாங்கினிய, ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு பேக் வாங்குறது, பேக் ஒன்று வாங்குறது.
இதே ஆட்டம் வந்தா போதும்.
நான் என்ன சொல்றேன், அந்த பையை எடுத்துக்கினேன் இப்படியே மெயின் ரோட போ, குவார்டர் பாட்டிலு வாட்டர் பாட்டிலு இதெல்லாம் இருக்கும், பீர் பாட்டிலாம் இருக்கும்.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் பொறுக்கி போய் காயலாங்கல்ல போட்டு அந்த வியாபாரம் என்ன பண்ணு, இங்கேயே உதப்பட்டு சாவர.
ராய்கள்லாம் உங்ககிட்ட பப்புனா சார்ந்தும் போதும், ராய்கள்லாம் உதப்பட்டு சாவட்டும் போதும், ஆயிரத்தி இரநூறு ரூபாய் கூலி வாங்கட்டும் போ கூலி வாங்கட்டும் போதும்.
ம் சரி. ம்
உங்ககிட்ட உதப்படுறது கூட பீர் பாட்டில வாட்டர் பாட்டில எல்லாம் பொறுக்கியா எப்பா என்னால தூங்க முடியாது.
ம் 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 ம்
கூட நீ
அவர் ரெண்டு பேர்யா?
அவன் அவத்தி அவனால போக முடியாது. போடா.
நீ போய் யார் பண்ணு என்ன
யாரு யாரு ஹெல்ப் பண்ணுவா? யாரு ஹெல்ப் பண்ணுவா? நான் மறிக்கிறேன். நான் கீழே போயினா வாயார கீழே போய்
அண்ணே அண்ணே உங்களை பத்தி அவருக்கு தெரியல. கடுகு சிரித்தாலும் காரம் புரியாது. இன்னைக்கு நீங்க விவரத்தை காட்டுறீங்க அவர்கிட்ட.
உம்மளை என்ன
யாருங்க அம்மா யாருங்க அம்மா?
ஏய்.